சொல்லு, எங்க போற சொல்லு சீக்கிரம்.
எங்க போறோம்னா ஸ்நாக்ஸ் வாங்க.
ஸ்நாக்ஸ் வாங்க போறோம். உனக்கா இல்லை பிள்ளைங்களுக்கா? பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கி அப்படியே கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுக்கோல்ல.
அப்பெல்லாம் கிடையாது, போமாமா சும்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பசங்க வேறு வந்து ஸ்நாக்ஸ் கேட்டுனே இருக்கிறாங்க. அதனால் வந்து அப்படியே கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் பழங்கள்லாம் வாங்கிட்டு வர போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீக்கிரம் நட போயிட்டு அவன் வேறு அழுறான்.
உன் வாயாவது கெட்டப்பா.
ஆமாம், என் வாயில தான், உன் வாயில கெடாது, என் வாய் தான் கெடும்.
நான் வந்து அசாம் வந்தேன்.
சரி பார்த்து அவளை பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. ஆ கையை பிடி, பத்திரமா பிடிச்சிக்கோ. பிள்ளைய போவேன், யாருன்னா தூக்கின்னு போயிட்டு என்ன பண்ணுறது? ஏய் நீ எப்படி உட்காந்துக்கிற? லைட்டாக க்ளீனாக உட்காரு.
கிளீனா தான் உக்காந்துட்டாரு.
தூக்கி எங்கே விழுந்துறாங்க.
உளுந்தா பாத்துக்கோ.
ஆ ஆமாம்.
சுத்தி முத்தி கடையவே இருக்குதப்பா.
ஸ்நாக்ஸ் எப்போ வாங்கி ஒரு 10 நாள் தானே ஆகும்.
10 நாள் ஆகுது உனக்கு. உன் கணக்குக்கு 10 நாள் ஆகும்.
ஏய் எனக்கு எதுவுமே என்ன 10 நாள் தான் ஆகுமா தோணுது. ஒரு மாதம் ஆகுது.
ஒரு மாசம் ஆகுது.
குழந்தைங்களாம் ஸ்நாக்ஸ் கொடுக்கவே கூடாது. ஸ்நாக்ஸ்லாம் ஜாஸ்தி கொடுக்கவே கூடாதுன்றாங்க.
ஆமா ஆமா, அழும் போது கூட தரக்கூடாது.
அக்கா ஒரு வீடியோ
நம்ம போற வரத்துக்குள்ள வந்துருமே, வீட்டுக்கு போயிடும்.
வீட்டுக்கு போனால் சாயந்தரமா வந்து வந்து வாங்கிக்க போவேன்.
காசு கொடுத்துட்டு போ.
எங்க நான் தான் காசு கொடுக்கணுமா?
நானே தருவேன்.
ஏய் அம்மா, ஸ்நாக்ஸ் கடை அங்கே இருக்குது, நம்ம எங்கே போயிட்டு
எல்லாம் வாங்கிட்டு போகலாம் போ.
என்ன பழம் வாங்குறது?
என்ன பழம் மாமா? நான் மூசம்பி ஆப்பிள்.
மூசாம்பி போதும் நினைக்கிறேன். ஆனால் செலவு வைக்கிறதுல நம்பர் 1 நீ, சரியா? பார், ஒரு 100 ரூபா வாங்கி 100 ரூபா வாங்கிக்கிறியா? சரி வாங்க.
வாங்கிக்கிறியா? அரை கேஜி வாங்கிக்கலாம். அரை கேஜி மட்டும் வாங்கிக்க.
இது ஒன்று போடுங்க, அப்புறம் அது ஒன்று போடுங்க.
எல்லாம் அரை கேஜி மூணு வருமா? வாழைப்பழம் 1 கேஜி வாங்கிக்க. நம்ம வேறு வாங்கிக்கலாம், லேஸ் வாங்கிக்கலாம். லேஸு இல்லை இல்லை இல்லை, சாக்கி வாங்கிக்க. சாக்கியெல்லாம் வேணாம். ஆ? என்ன வாங்கிக்கிற?
அக்கா தெரிஞ்சுட்டு.
என்ன எடுத்துக்கிறியா? அது லூஸில் இருக்குதா கீழே? அக்கா, அது எவ்வளோ லூஸில் இருக்குங்களா? போட்டியா?
இப்போ இல்லைண்ணா.
இல்லையா?
20 ரூபாய் பாக்கெட் தான்.
சரி சரி.
சாயந்தரம் சிப்ஸ் எல்லாம் அடிச்சு அனுப்புறாட்டி போடுவார்.
ஆ.
அப்போ நைட்லலாம் பேக் பண்ணிவிடுவோங்க. காரம் கொஞ்சம்.
இது 20 ரூபா பாக்கெட் இதா?
20 ரூபா.
இந்தா, இன்னொன்று எடுத்து.
அப்போ போடும்போதுன்னா ஒரு ஒருத்தர் 100 கிராம் போடுவாங்க, 50 போடுவாங்க.
சரி, எடுத்துக்க.
போதுமா?
வேற என்ன?
பச்சை பட்டாணி ஒரு பாக்கெட்.
கீர்த்தி, ஸ்வீட் வேணாம் சாமி. கீர்த்திமா.
சரி, கையில வச்சுக்கோ. அது வேணுமா?
என்னது?
கீழே இது.
ஆ, அதெல்லாம் வேணாம், கம்முனு.
அவ எது கேக்குறாலும் அது நீ வேணான்ற.
என்னங்க?
அது அது இது.
அந்த கலர் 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 இது இருக்கு, ஏபிசிடின்னு இருக்குல்ல, அது ஒரு 10 ரூபா கொடுத்துருக்கா.
கலரா?
அதெல்லாம் தின்னவும் மாட்டாங்க, ஒன்றும் மாட்டாங்க.
லேஸ் பண்ணு. அது வேணும் அப்படின்னு கூட்டே போயிடுங்க பசங்க.
ஆ ஆ ஆ. போதுமா? போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? போதுமா? ஆ? போதுமா?
அந்த கடலை ஒன்று வாங்கிக்கிட்டா அப்போ இந்த கடலை இதை வைக்கிற மட்டும் தான் நான்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
250 ஆச்சுண்ணா.
ஆ, சரி.
வெளியே 50 ரூபாய்.
இங்கே வாழைப்பழம் வாங்கி வச்சுக்கிறேன். வேறு என்ன வாங்கி வச்சுக்கிறேன்?
ஆப்பிள், மூசாம்பி, ABCD chips, போட்டி 2 பாக்கெட்டு,
ஆ. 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 ஆ.
சால்ட்,
போட்டி 2 பாக்கெட் நீ சாப்பிட்றதுக்கா இல்லை?
பாப்பாவுக்கு சாப்பிடுறது சால்ட்டு, லேஸ் ஒரு பாக்கெட்டு, முறுக்கு, பச்சை பட்டாணி, கடலை, அப்புறம் எனக்கு பிடிச்ச தேன் மிட்டாய்.
ஆ. ம்.
இவ்வளோதான் வாங்கியிருக்கேன். இதுக்கு லப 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 லபன்னு கத்துறது.
இல்லை சும்மா.
அப்புறம் தலைக்கு பூ 2 முழம் வாங்கியிருக்கேன், அவ்வளோதான்.
ஆ ஆ.
அதுக்கு லப லப லபன்னு கத்துறதுங்க.
கத்துறாங்க. பின்ன என்ன ஒரு கொஞ்ச நாளும் சிக்கன் வேணும்ல சொல்லு.
சிக்கன் இதே பேர் ஒரு மாசத்துக்கு மேல கொண்டாடுவோம். நான் பாரு வேணாம்.
பார்க்குறேன், இரு பார்க்குறேன். ஒரு மாதம் கொண்டு வரியா இல்லை 2 மாதத்துக்கு கொண்டு வரியா பார்க்குறேன்.
நான் நிஜமா இது நான் பிள்ளைங்களுக்கு மட்டும் நான் காட்டாம வச்சிருந்தேன்னா வச்சுக்கோ, ஒரு மாசத்துக்கு வரும்.
ம், பார்க்குறேன், அதையும் பார்க்குறேன்.
பாரு வேணாம். நான் நல்லா எதுவுமே ஸ்நாக்ஸ் இப்பெல்லாம் நான் சாப்பிட்றதை விட்டுட்டேன். பிள்ளைங்களுக்கோசரம் வாங்கினது இப்போ நான்.
சரி, எப்படியும் ஆசை நிறைவேறிச்சுல்ல, அது வரையும் சந்தோஷம்.
ஆயிடுச்சு.
ஓகே.
ஆ, எனக்கு ஆனால் என்னை பொறுத்த கொய்யாக்காய் தான் வாங்க முடியல.
பாருங்கள், ஃப்ரூட்ஸு, அப்புறம் வந்துட்டு குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸு, சிப்ஸு இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
பாய்.